தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய nattaatreeswarar அப்படின்னு ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். அதாவது காவிரி ஆற்றில் நான்கு புறமும் காவிரி நீர் சூழ்ந்திருக்க நடுவில் வந்து இந்த சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலினுடைய பெயர் பார்த்தோம்னா நட்டாற்றீஸ்வரர் அப்படிங்கிறதான் இந்த கோவிலினுடைய பெயர். ஸோ நீங்கள் ஈரோடுலேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் வந்து இந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வரக்காக ஒரு பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிசலில் தான் போயிட்டு வர மாதிரி இருக்குமாமா. ஸோ ஆற்றுல வந்து தண்ணி இல்லாதப்ப நடந்து போவாங்களாமா. ஆற்றுல தண்ணீர் இருக்கும்போது பரிசலில் தான் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஒரு சிறப்பான கோயில் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி இந்த கோயில் பற்றிய தகவல்களை தான் நம்ம சிறப்புகளையும் தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயின் ப அதாவது மெயினில் அந்த ஊருக்கு வரைக்கும் தான் உங்களுக்கு பஸ் வசதி வந்து பார்த்தோன்னா இருக்குது. நீங்கள் கோவிலுக்கு போகணும் உள்ளே அப்படின்னா நீங்கள் வந்து டூ வீலர் இல்லை உங்களுக்கு ஓன் வெஹிக்கிள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தோம்னா யாருடைய தொடர்புடையது அப்படின்னா அகத்தியரோட தொடர்புடையதாக இருக்குது. ஸோ தல வரலாறு அப்படிங்கிறத வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ கட்டின இந்த பாலத்தில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியும் இருக்குது, நடுவில் வந்து பார்த்தோன்னா கோவில் இருக்குது. ஸோ இப்பயும் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா படகு சவாரியும் பண்ணிக்கலாம். ஸோ கீழே வந்து உங்களுக்கு படகு சவாரிக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்க அப்படின்னா கோவிலுக்கும் போய்க்கலாம், படகு சவாரி அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஈரோட்டோட ஒரு தீவு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்லாண்ட் கோவில் அப்படின்னு சொல்லி இது பெரும்பாலும் அழைக்கப்படுது லோக்கல் மக்கள்னால. அதாவது நடுவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆற்றுக்கு நடுவில் இந்த திட்டு மாதிரி இருக்குது. அந்த திட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கோவில் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நட்டாற்றீஸ்வரர் தான். அம்மன் தாயார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்க வந்து நல்ல நாயகி, அவங்க வந்து பார்த்தோன்னா அன்னபூரணி அப்படின்னு சொல்லி கூட அழைக்கப்படுறாங்க. கோவிலினுடைய தலவிருட்சம் அப்படிங்கிறது வந்து அத்தி மரம் அல்லது ஆத்தி மரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தீர்த்தம் வந்து பார்த்தோம்னா காவிரி தீர்த்தம் தான். ஸோ கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா காவிரி கண்ட விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் ச சன்னதி வந்து பார்த்தோன்னா சின்னதாக ஒன்று வச்சுருக்காங்க. ரெண்டு விநாயகர் இருக்காங்க அங்கே. ஸோ நீங்கள் விநாயகர் சன்னதி கோயிலெலாம் சாமி கும்பிட்டுட்டு மேலே ஏற ஆரம்பிங்க. ஸோ அந்த கோவிலினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா ஓம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தோம்னா இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ரெண்டு அடுக்காக இருக்குது இந்த கோவில். ஸோ நீங்கள் விநாயகர் கோயிலேருந்து இடதுபுறமாக போய் இறங்குனீங்க அப்படின்னா அது வந்து ஓ அப்படிங்கிற ஒரு அமைப்புலையும், அதே வந்து அம்பாள் சம்மதியிலேருந்து ஆரம்பித்து முருகன் கோவிலுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இம் வடிவிலையும் அமைஞ்சிருக்கனால இது வந்து ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவ வடிவில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஸோ அந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இங்கே போர்டு வச்சுருக்காங்க. ஸோ ஆலய சிறப்பும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை வேணால் நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன் தல வரலாறு அப்படிங்கிறத. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் வந்து பார்த்தோம்னா கைலாயத்தில் வந்து திருமணம் நடைபெறும் பொழுது ஸோ இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் வந்து பார்த்தோம்னா அதை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வந்து அங்கே போயிடுறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, தென்புறம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் தாழ்ந்தும் வடபுறம் வந்து கொஞ்சம் மேலையும் வந்து பார்த்தோம்னா இருக்க மாதிரி ஆயிடுது. ஸோ சிவபெருமானுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அகத்தியரை கூப்பிட்டுட்டு நீ வந்து இதை போய் சரி பண்ணணும் அப்படிங்கிறத மாதிரி சொல்லி அவர் தலையில் இருக்கக்கூடிய கங்கை நீர் எடுத்து கமண்டலத்தில் அடித்து வந்து பார்த்தோம்னா அகத்தியர்கிட்ட வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, அகத்தியருக்கு வந்து பார்த்தோம்னா சிவபெருமான் வந்து ஐந்து விதமான பணிகளை கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்தோம்னா நமக்கு இங்கே ஓவியங்களாக வந்து வச்சுருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன பணிகளை வந்து அகத்தியர் பண்ணார் அப்படிங்கிறக்கான ஓவியம் வந்து பார்த்தோம்னா இங்கே வரைஞ்சி வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே ஒவ்வொரு சிலையாக பார்த்துட்டு வாங்கன்னா அப்படியே நான் ஸ்தல வரலாறை வந்து கன்டினியூ பண்ணுறேன். ஸோ அப்படி வந்து பார்த்தோம்னா சென்ற அகத்தியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா குடகு மலைக்கு போகிறாரு. ஸோ குடகு மலையில் அவர் தியானத்தில் இருக்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், விநாயகர் பெருமான் வந்து பார்த்தோம்னா காக்கை வடிவில் போயிட்டு அவருடைய கமண்டல நீரை தட்டி விட்டு காவிரி நீரை வந்து பார்த்தோன்னா உருவாக்குனாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா காவிரி உருவாயிடுச்சு. இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நடக்கிற கோலத்துலையும் இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா சொல்லப்படுது. அது ஏங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். கையில் வந்து பார்த்தோம்னா கிளி இருக்க மாதிரியும் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நிறுவி இருக்காங்க. அதை வந்து பார்த்தோம்னா அந்த தலைவரோட கடைசியில் பார்க்கலாம். ஸோ காவிரி போன அந்த பாதையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தென் அந்த திசையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அகத்தியர் வந்து பயணத்தை வந்து தொடங்குறாரு. ஸோ ஒவ்வொரு தலமாக வந்து பார்த்தோம்னா தரிசனம் பண்ணிட்டு அவர் வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா துர்வாச முனிவரோட மகன்கள் வந்து பார்த்தோம்னா இரண்டு அரக்கர்கள் வந்து பார்த்தோம்னா இருந்திருக்காங்க. ஸோ அந்த அரக்கர்கள் வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் பேர் வந்து வாதாபி அப்படிங்கிறதும் இன்னொரு பார்த்தோம்னா வில்வளவன் அப்படிங்கிறது தான் அந்த அரக்கர்களினுடைய பெயர். ஸோ அவங்களுடைய என்னவா இருந்திருக்கு, நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, அதாவது அந்த வழியில வரக்கூடிய சிவனடியார்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஸோ அவர்கள்ட்ட வந்து இந்த வாதாபி அப்படிங்கிறவர் வந்து உணவுப் பொருளாக மாறி அதை வந்து பார்த்தோம்னா அந்த வில்வளவர் வந்து என்ன பண்ணுவாராமா, சாப்பிட்றதுக்கு கொடுப்பாராமா. ஸோ சாப்பிட்டு கொடுத்தோன்னே அவர் வந்து பார்த்தோம்னா சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவர் வெளியே இருக்கவர் வந்து வா வெளி வாதாபி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவார். ஸோ அவருங்க வயிற்றை கிழிச்சிக்கிட்டு அந்த வாதாபி வந்து வெளியே வந்துடுவார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா சிவனடியார்களை கொன்றுவாங்க. ஸோ இறந்த சிவனடியார்களை வந்து அவங்க உணவாகவும் உட்கொள்கின்ற பழக்கத்தை வந்து பார்த்தோம்னா கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா அகத்தியருக்கு வந்து நமக்கு சிலை வச்சிருக்காங்க. ஸோ அகத்தியருக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மூலவர் சந்நிதி அப்படிங்கிறது வந்து இருக்கு. அவர் வந்து நட்டாற்றீஸ்வரர் அல்லது அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு.
ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அகத்தியருக்கும் அதே மாதிரி ஒரு பழமாக மாறி இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சாப்பிட கொடுத்துருக்காங்க. ஆனால் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ தெரிஞ்ச அகத்தியர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஸோ அவரை வந்து பார்த்தோம் அப்படின்னா சிரிச்சிட்டாரு. அதே மாதிரி வெளியே இருந்த அந்த வில்வளவனையும் வந்து பார்த்தோம்னா கொன்னுட்டாரு. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறது வந்து வந்துடுது. அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறக்காக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த குன்றுக்கு வந்து சிவபெருமானை வந்து மணல்ல பண்ணி அவர் அவர் போட்டிருந்த அந்த ருத்ராட்ச மாலையை கழட்டி அந்த மணலிங்கத்துக்கு வச்சு வந்து பார்த்தோம்னா பன்னிரெண்டு நாட்கள் வந்து பூஜை பண்றாரு. ஸோ பன்னிரெண்டு நாட்கள் பூஜை பண்ணி பன்னிரெண்டாவது நாள் முடிவுல வந்து சிவபெருமான் வந்து அவருடைய பிரம்மகத்தி சோகத்தை நீக்கிட்டாரு. ஸோ அந்த தோஷத்தை நீக்கணுன்னே வந்து பார்த்தோம்னா அந்த அவர் போட்டிருந்த அந்த ருத்ராட்ச மாலையை கழட்ட முற்படும் பொழுது சிவபெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய தோஷம் மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களினுடைய தோஷத்தையும் நீக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இங்கே எழுந்தருளியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதான் அந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது. ஸோ நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஆத்தி மரம் வச்சிருந்தாங்களா, ஸோ அது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அகத்தியர் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஐந்து பணிகளையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து எங்கே போறாரு அப்படின்னா பொதிகை மலைக்கு போய் அங்கே ஆசிரமம் அமைச்சு ஸோ வைத்தியசாலையை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்போதைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ககன மாத்திரை குளிகை அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த மாத்திரையை இப்போ சாப்பிட்டுட்டு அவங்க என்ன இடத்துக்கு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக போக முடியும். ஸோ அதை வந்து பார்த்தோன்னா பண்ணி முடிச்சிட்டாரு. பதினாறு மாத்திரைகள் பண்ணி முடிச்சுட்டு சரி பரிசோதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரையை வந்து nattaatreeswarar இந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டாரு. ஸோ இப்போ வரும்போது தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து அந்த அகத்தியரை வந்து வரவேற்கும் விதமாக வந்து ஒரு காலம் முன்னாடியும் ஒரு கால் பின்னாடியும் வச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா நடக்கிற கோலத்தில் இப்போ காட்சி அளிக்கிறாங்களே, அதுக்கான ரீசன் வந்து பார்த்தோன்னா அதுதான். ஸோ மீதம் இருந்த பதினைந்து மாத்திரைகளையும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுறாருங்க. ஸோ இந்த கோவிலினுடைய பிரார்த்தனையாக இருக்கட்டும், இல்லை வேண்டுதல்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க படித்து பார்த்துக்குங்க. காவிரி ஆரம்பிக்கிற குடகு மலையில இருந்து அது கடலில் கலக்கக்கூடிய பூம்புகாருக்கு இடைப்பட்ட தூரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்டரில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது மற்றும் ஒரு சிறப்பு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.